ராமபிரான் நூற்றி எட்டு போற்றி ஓம் அயோதி அரசே போற்றி ஓம் அருந்தவ பயனே போற்றி ஓம் அச்சுதா அச்சுதானந்த கோவிந்த போற்றி ஓம் அளவிலா புகழ் முடையோய் போற்றி ஓம் விரதா போற்றி ஓம் அறத்தின் நாயகனே போற்றி ஓம் அன்பின் இதயம் போற்றி ஓம் அறத்தின் நாயகனே போற்றி ஓம் அன்பின் இதயம் உறைவாய்ப்போ திருமுகத்தோய் போற்றி ஓம் அழகு சீதபதியை போற்றி ஓம் அகிலம் எல்லாம் காப்பாய் போற்றி ஓம் அச்சம் அகற்றினாய் போற்றி ஓம் அகலியை சாபம் தீர்த்தாய் போற்றி ஓம் அற்புத நாம போற்றி ஓம் அறிவு சுடரே போற்றி ஓம் அளவில்லா குணநிதியை போற்றி ஓம் அன்புள்ள ஆர் அமுதே போற்றி ஓம் அரசுக்கு கூற்றே போற்றி ஓம் அனுமன் அன்பனே போற்றி ஓம் அன்பு கொண்டாய் போற்றி ஓம் அனந்த கல்யாண குணா போற்றி ஓம் ஆதித்தன் குல கொழுந்தே போற்றி ஓம் ஆற்றல் படைத்தாய் போற்றி ஓம் லார்புகலிடமே போற்றி ஓம் ஆத்மஸ்வருபனே போற்றி ஓம் மூலமே போற்றி ஓம் இளையவன் அன்னலே போற்றி ஓம் இன்சுவை மொழியே போற்றி ஓம் இகவர சுகம் அளிப்பாய் போற்றி ஓம் உண்மை வடிவமே போற்றி ஓம் ஓம் உத்தம வடிவே போற்றி ஓம் உலகம் காக்கும் உறவே போற்றி ஓம் ஊக்கம் தரு சுடரே போற்றி ஓம் ஊதி முதல்வா போற்றி ஓம் எழில் நாயகனே போற்றி

ஓம் ஓங்கார தத்துவமே போற்றி ஓம் ஓங்கி உலகானந்த அம்சமே போற்றி ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி ஓம் கருப்பொருளே போற்றி ஓம் கரணை அழித்தோய் போற்றி ஓம் காமகோடி ரூபனே போற்றி போற்றி ஓம் காம கோடி ரூபனையே போற்றி ஓம் காமம் அழிப்பவனே போற்றி ஓம் கருண்ண மூர்த்தியே போற்றி ஓம் காலத்தின் வடிவே போற்றி ஓம் காசி முக்தி நாமா போற்றி ஓம் குரு பக்த ரத்தினமே போற்றி ஓம் கோசலை மைந்தா போற்றி ஓம் கோதண்ட பாணியே போற்றி ஓம் சங்கடம் தீர்க்கம் சத் குருவே ஓம் சத்ய விக்கிரமன் போற்று ஓம் வச்சலா போற்றி ஓம் சபரிக்கு மோச்சம் தந்தாய் போற்றி ஓம் சொல் ஒன்று கொண்டாய் போற்றி சோலை அழகனே போற்றி ஓம் சோகம் தீர்ப்பாய் போற்றி ஓம் தசரதன் தவ புதல்வா போற்றி ஓம் தந்தை சொல் கேட்டாய் போற்றி ஓம் தியாகமூர்த்தியே போற்றி ஓம் நிலையானவனே போற்றி ஓம் நித்திய மங்கள வைபவா போற்றி ஓம் நீலமேக சியமலனே போற்றி ஓம் கண்ணனே போற்றி ஓம் பரந்தாமா பாவநாசா போற்றி ஓம் பத்துதலை அறுத்த பரம்பொருளியே போற்றி நாதா போற்றி பரத் தொழும் பாதனே போற்றி ஓம் பட்டாபிச மூர்த்தியே போற்றி ஓம் பரதனின் அண்ணனே போற்றி ஓம் பாதுகை தந்தாய் போற்றி ஓம் பிறவி அருப்பாய் போற்றி ஓம் மணியே போற்றி ஓம் மாருதியின் பிறவுவே போற்றி ஓம் மாதவ செல்வமே போற்றி ஓம் மா இருள் விளக்குவாய் போச்சு ஓம் மாயமான் போச்சு ஓம் மாய வாழ்வு முடிப்பாய் போச்சு கடந்தோய் போச்சு ஓம் முன்னை பரம்பொருளே போச்சு ஓம் ரகுவம்ச நாயகா போச்சு ஓம் லவகுசர் தந்தையே போச்சு ஓம் வல்லமை கொண்டாய் போச்சு ஓம் வாயு குமாரன் இதயமே போச்சு ஓம் வானரர் அருளாய் போச்சு ஓம் உன்னவர் தெய்வமே போச்சு ஓம் விஷம் கடந்தவனே போற்றி ஓம் விருப்பு வெறுப்பு அற்றவனே போச்சி ஓம் விஜய ராகவனே போச்சு ஓம் விஸ்வாமித்திரர் வேள்வி காத்தாய் போற்றி ஓம் விபீஷணன் நண்பனையை போற்றி ஓம் வெற்றி ஒருவனையை போற்றி ஓம் ஈவாய் போற்றி ஓம் வேதனோடு ஐவரானாய் போற்றி ஓம் வேத முதல்வா போற்றி ஓம் வேந்தர் வேண்டே ஓம் வேதனை தீர்ப்பாய் போற்றி ஓம் வேதம் தேடும் பாதனே போற்றி ஓம் வேதாந்த சாரமே போற்றி ஓம் வைகுண்டவாசா போட்சி ஓம் வை தேகி மனாலா போட்சி ஓம் வயக பிரபுவே போட்சி ஓம் வையத்தை வாழ வைப்பாய் போற்றி ஓம் சீதால शिवमन भरद शत्रुघ्न हनुमन् समेते रामचन्द्र मूर्ती पोटी पोटी पोटी